ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானுமே நல்லா இருக்கேங்க. உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கீங்க என்னோடய சேனலுக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி எப்போவுமே உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருங்க. இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் போட போகிறேன். முப்பத்தி நாலு இன்ச்சு அளவு உள்ள ப்ளவுஸ்க்கு வந்து தச்சு காட்ட போகிறேங்க. ஆல்ரெடி இந்த ப்ளவுஸோட இதனுடைய கட்டிங் வீடியோ போன வீடியோவில் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனுடைய லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க போயிட்டு பாருங்கள். இப்போ இந்த வீடியோ எப்படி தைக்கலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கட் பண்ண ப்ளவுஸ் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதை ஒன்று ஒன்றா எடுத்து பார்த்துடலாம். இப்போ வந்து எக்ஸ்ட்ரா பீஸ் இது இது வந்து பட்டி, இது தனியாக எடுத்துக்கலாம். ஸ்லீவு, ஃப்ரண்ட்டு பீஸு, இது பேக் பீஸு. இப்போ இது பேக் வந்து எப்படி மடித்து தைக்கலான்னு பார்க்கலாங்க. ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு மடித்து ஃபஸ்ட்டு தையல் போட்டுடலாங்க. இதுக்கு மடிக்க விட்டுருக்கிற அளவுக்கு இப்போ மடிச்சுக்கலாம். அந்த அர்க்காத் போட்டிருக்கேன், அந்த அளவுக்கு கரெக்டாக மடித்து இன்னொரு தையல் போட்டுடலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ ரெண்டாக மடித்து போட்டுக்கோலாம். இப்போ வந்து இன்ச் டேப்பில் அளவு எடுத்துக்கலாங்க. முப்பத்தி நாலு இன்ச்சுக்கு வந்து பதினேழு எடுத்திருக்கேன். இந்த பதினேழில் பாதி எட்டுறங்க. டாட்டுக்கு வந்து ஒரு ஒன்று இன்ச்சு எடுத்துக்கலாம். அது சேர்த்து மார்க் வச்சாச்சுங்க. இப்போ வந்து இது நாலாக மடித்து போட்டு மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து பேக் சைடு டாட்டுக்காக. இப்போ டாட் பிடிச்சிடலாங்க. ஒரு ஆஃப் இன்ச்சு அளவுக்கு டாட் பிடிக்கலாம். ஒரு நாலு இன்ச்சு உயரத்துக்காக பிடிச்சா போதுங்க. இப்போ பேக் பீஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்தது ஃப்ரண்ட்டு எடுத்திருக்கேங்க. இப்போ வந்து சிலருக்கு இந்த டாட் வந்து அளவு மாறிடுது அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி ஊசி எடுத்து மூணு டாட்டுக்கு நேராகவே வந்து ஊசியால் ஒரு ஹோல்ஸ் போட்டுருங்க. உங்களுக்கு டாட் பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒன்றே கால் இன்ச்சு விட்டு அர்க்காத் பண்ணியிருக்கேன். அந்த அளவுக்கு ஒரு மூணு இன்ச்சு ஹைட்டு வச்சு அந்த ஊசி குத்தின அளவுக்கு டாட் பிடிச்சிடலாங்க. இதே மாதிரி ரெண்டு ஃப்ரண்ட்டோட டாட்டுமே பிடிச்சி ரெண்டு தையல் போட்டுடலாம். இந்த ஊக்குப்பட்டி சைடு வந்து ரெண்டையுமே ஒன்றா வச்சு ஒரு மூணு இன்ச்சு உயரத்துக்கு சென்டரில் பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி நீட்டாக வந்து ஒரு மூணு இன்ச்சு உயரம் இருந்தால் போதும். இந்த மாதிரி போட்டு ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு டாட் பிடிச்சாச்சுங்க. இப்போ சென்டரில் வந்து ஒரு கோடு மாதிரி வரும் பாருங்கள். அந்த கோடோடு அப்படியே அழுத்தி பிடிச்சிக்க வேண்டியது தாங்க. இந்த ஆம்கோல் சைடு மட்டும் ஈக்குவலாக கரெக்டாக வச்சு ஒரு டாட் போட்டுடலாம். இப்போ இது ரெண்டு தையல் போட்டு டாட் எடுத்தாச்சுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு பீஸையுமே தச்சு எடுத்துருவோம்.
இப்போ ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ இது ரெண்டுமே கரெக்டாக வச்சு பார்ப்போம். கப் சைஸும் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து பட்டி ஏற்றணுங்க. இப்போ முன்பட்டி வந்து இப்போ பட்டி வந்து அதே கிளாத்தில் நான் கட் பண்ணியிருக்கேங்க. இப்போ முன்பக்கம் ஒரு பீஸ், பின்பக்கம் ஒரு பீஸ் வச்சு ஜாயின் பண்ணிடலாம். அந்த டாட் வந்து நம்மளுக்கு பார்த்தா மாதிரி மடிச்சுட்டு மூணு பீஸையும் ஒன்றா வச்சு ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு தச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி இன்னொரு பீஸுக்குமே பட்டி ஏற்றிக்கலாங்க. இப்போ நல்லா இந்த பாருங்க கீழே இழுத்து விட்டுட்டு இப்போ படிமான தையல் ஒன்று போட்டுடலாம். இப்போ இன்னும் ஒரு தையலும் போட்டுருங்க, இன்னும் ஃபினிஷிங்காக இருக்கும். இப்போ வந்து பேக்கில் வந்து பீஸில் வச்சு ஃப்ரண்ட்டு வந்து இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ண போகிறேங்க. அந்த முன்பக்கம் இருக்குது பாருங்கள் கழுத்து, அந்த கழுத்துக்கிட்ட மட்டும் கரெக்டாக வச்சுக்கோங்க. ஷோல்டர் பக்கம் அதாவது ஆம்கோல் சைடு வந்து எக்ஸ்ட்ரா வந்தால் கூட பரவாயில்லைங்க, கட் பண்ணிடலாம். இந்த எக்ஸ்ட்ரா வர்றதை ஆம்கோல் சைடு வச்சு ஒரு ஆஃப் இன்ச்சு அளவுக்கு ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிடுவோம். ரெண்டு ஷோல்டருமே ஜாயின் பண்ணி ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணியாச்சுங்க. இப்போ ஆம்கோல் வந்து கரெக்டாக இருக்கான்றதை ஒரு இடி செக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் கப்பு நல்லா இழுத்து விட்டுடுங்க. எப்படி கரெக்டாக இருக்கா அப்படின்றது தெரியும் பாருங்கள், தைக்கும் போதே தெரியும். இப்போ எவ்வளோ கரெக்டாக இருக்கோ இதோட ஒரு வந்து முன்பக்கம் ஒரு அளவும் பின்பக்கம் வந்து ஆம்கோல் சைடு கரெக்டாக இருக்கா அப்படின்றத வச்சு பார்த்து பீஸை மடக்கி பாருங்கள். இப்போ பேக் சைடில் எதோட இருக்கோ அதோட ஒரு டிசியெல்லாம் மார்க் பண்ணிக்கோங்க அடையாளம். இப்போ எந்த அளவுக்கு அடையாளம் வச்சோமோ அந்த அளவுக்கு மடித்து ஒரு கையால் ஒரு கீணிடுங்க. இப்போ அந்த அளவுக்கு இன்னும் ஒரு மடிப்பு மடித்து தையல் போட்டுடலாம். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் பட்டி ஏற்றுனீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு இது ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ரெண்டு பட்டிக்குமே ஏற்றியாச்சுங்க. இப்போ மறுபடியுமே ஒரு இது வச்சு பார்க்கலாம், கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணிக்கலாம். இப்போ பட்டன் பட்டி காஜா பட்டி ரெண்டுமே கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து பட்டன் பட்டி காஜா பட்டி ஏற்றணும். இப்போ அதுக்கு தான் வந்து இந்த நெக் பீஸில் வந்து கட் பண்ணியிருக்கேன். இது ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ நல்ல பக்கம் பாருங்கள், நல்ல சைடு ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டுட்டு ஒரு தையல் போடலாம். இது வந்து ஊக்குப்பட்டிங்க. இப்போது மறுபடியும் ஒரு எஜ்ஜி தையலுங்க, படிமானம். அந்த டாட் வந்து நல்லா மேலே எடுத்து விட்டுருங்க, விட்டுட்டு தைங்க. அப்போ தான் வந்து கப் ஷேப் சூப்பராக இருக்கும். இப்போ மறுபடியும் ஒரு அந்த கால் இன்ச்சு அளவு இருக்குது பாருங்கள், அதை இந்த பக்கம் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டுருக்கோம், அதையும் மடிச்சுக்கலாம். மறுபடியும் ஒரு ஆஃப் இன்ச்சு மடித்து ஃபுல்லாக மடிச்சிடலாங்க. மடித்து இப்போ தையல் போட்டுடலாம். அந்த படிமான தையல் போட்டிருக்கோம் பாருங்கள், அந்த தையல் வந்து படிகிற மாதிரி போடுங்க. அந்த டாட் இருக்குது பாருங்கள், அந்த டாட் வந்து நமக்கு மேலே வரணுங்க. பீஸ் வச்சு ஏற்றும் போதே அந்த டாட் வந்து மேலே எடுத்து விட்டுருங்க. அந்த டாட் நல்லா எடுத்து விட்டுட்டு தைங்க. அப்போ இல்லை கீழே வந்து இறங்கிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து ஷேப் மாறிடுங்க. எப்போவுமே டாட் வந்து மேலே பார்த்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ மறுபடியும் ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டோம் பாருங்கள், அந்த ஆஃப் இன்ச்சே மடித்து தைச்சிக்கலாம். மடிச்சுட்டு இன்னும் ஒரு ஆஃப் இன்ச்சு மடிச்சுட்டு இன்னும் ஒரு மடிப்பு மடித்து தையல் போட்டுக்கலாங்க. அந்த ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ண தையல் மேலே வரணுங்க அந்த மடிப்பு ஐப்பட்டி. இப்போ இதே மாதிரி தைச்சிடலாம். தைச்சிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு தையல் போட்டுடலாங்க அது மேலே.
இப்போ வந்து கொக்கி பட்டி ஐப்பட்டியுமே கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணிக்கலாங்க. இப்போ அளவு ப்ளவுஸில் இருக்கிற ஐப்பட்டியை வச்சு தான் பார்க்குறேன், கரெக்டாக இருக்குங்க. இப்போ அதை வந்து லைட்டாக இருக்குது பாருங்கள், அந்த பிசுரை வந்து கட் பண்ணிடலாம். இப்போ இதனுடைய கொக்கிப்பட்டி ஐப்பட்டியும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறதையுமே மார்க் வச்சுட்டு கரெக்ட் பண்ணிடலாங்க. அதை வந்து லைட்டாக கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ மறுபடியுமே ஐப்பட்டி கொக்கிப்பட்டி வச்சு பார்ப்போங்க. நெக்கு வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்றதுக்காக ஒரு செக் பண்ணிக்கலாம். இந்த ஷோல்டர்லேருந்து ரெண்டு ஷோல்டரையுமே பிடிச்சிக்கிட்டு இந்த ஐப்பட்டி வந்து வெளியில் விட்டுடணுங்க. கொக்கிப்பட்டிக்கு அந்த ஐப்பட்டிக்குள்ளே இருக்கணும். இந்த மாதிரி வச்சு பார்க்கலாம். கரெக்டாக இருக்குன்னா ஓகேங்க. எதாவது எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணி கழுத்து பீஸ் ஏற்றிடணும். இப்போ வந்து பீஸ் வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ண போகிறேன். கழுத்துக்கு வந்து ஒரு ஒன்று இன்ச்சு அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு ஓகேங்க. இப்போ வந்து ஜாயின் பண்ணிடலாம். அந்த கிராஸில் வச்சு தான் கிராஸ் வந்து ஜாயின் பண்ண போகிறேன். இந்த மாதிரி கிராஸில் ஜாயின் பண்ணிவிட்டு இதே மாதிரி இருக்கிற பீஸுமே ஜாயின் பண்ணிடலாம். அதில் எக்ஸ்ட்ரா வர பீஸெல்லாம் வந்து க கட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும் ஏற்றுறதுக்கு. பீஸ் ஏற்றும் போதுமே பாருங்கள், நெக் பீஸ் வந்து ஃபினிஷிங்காக இருக்கும். இப்போ வந்து மேலே பக்கம் வச்சு இப்போ பீஸை ஏற்றிடலாங்க. ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு பீஸ் விட்டுட்டு ஏற்றலாம். இப்போ அடி பீஸை வந்து ரொம்ப இழுக்கக்கூடாது, மேல் பீஸும் இழுக்கக்கூடாதுங்க. நெக் அந்த கழுத்துக்கு பீஸ் வந்து கொஞ்சம் லூஸ் விட்டு தைக்கணும். மடித்து தையல் போடுறதுனா லூஸ் விடணுங்க. இதே பைப்பிங்காக இருந்தால் லைட்டாக ப வந்து மேல் பீஸை இழுத்து தைக்கலாம். இந்த ஷோல்டர்கிட்ட வந்து பாருங்கள், அந்த ஷோல்டர் வந்து பேக் சைடு திருப்பி விட்டுட்டு பீஸ் ஏற்றுங்க. இப்போ ஒரு கால் இஞ்சி விட்டுட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்துக்குமே இந்த ரவுண்டில் அர்க்காத் பண்ணிடலாங்க. இப்போ அந்த கால் இஞ்சியை மடித்து மறுபடியும் ஒரு கால் இஞ்சி மடித்து படிமான தையல் போட்டுடலாம். இப்போ இதே மாதிரி படிமான தையல் போட்டு எடுத்தாச்சு. அந்த வளைவெல்லாம் வந்து நீங்கள் அந்த கட் பண்ணிவிட்டு படிமான தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு வளைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அதுக்கு தான் அந்த அர்க்காத் பண்ணுறது. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்குது பாருங்கள், இந்த பீஸை வந்து அடியில் துணி பிடிக்காமல் பதமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ கால் இஞ்சி மடித்து மறுபடியும் அந்த படிமான தையல் போட்டதெல்லாம் உள்ளே மறையிற அளவுக்கு வச்சு ஒரு தையல் போட்டுடலாம். கரெக்டாக அந்த வளைவெல்லாம் நல்லா அழகாக வளைச்சி அந்த தையல் போட்டுடலாங்க. தையல் போட்டு ஒரு தாக்கா போட்டாச்சு. இப்போ ரெண்டாவது எக்ஸ்ட்ரா தையல் அந்த ஓரமாக வந்து இன்னும் ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நெக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்லீவு ஏற்றணும், அதுக்கு பார்க்கலாங்க. இப்போ கால் இஞ்சி மடித்து தைச்சிக்கலாம். மடிக்கிறதுக்காக விட்டுருக்கேன், அந்த பிசுறுக்காக ஒரு கால் இஞ்சி மடித்து தையல் போட்டாச்சு. இப்போ வந்து கைக்கு வந்து ஜாயிண்ட் கொடுக்கணுங்க. நான் வந்து ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன் வீடியோவில், நான் வந்து தைக்கும்போது ஜாயிண்ட் எப்படி ப போடுறேன்றதை காட்டுறேன்னு சொல்லியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஒரு பீஸ் எடுத்துகிட்டு ஒரு கால் இஞ்சி அளவுக்கு நல்லா மடித்து கீணிட்டு மேலே வச்சு அப்படியே படிமான தையல் ஒரே தையலாக போட்டுடலாம். இது வந்து எக்ஸ்ட்ரா துணியில் தான் போக போகுது, அதனால் ஜாயின் பண்ணி மேலே தையல் போட வேண்டாம். இந்த மாதிரி போட்டுக்கிட்டால் கொஞ்சம் வேலை ஈஸி. ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு விட்டு கட் பண்ணிவிட்டு இப்போ ஏற்கனவே மடித்து தையல் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதே அளவுக்கு இப்போ மடித்து இதையும் ஒரு தையல் போட்டுடலாம். இதே மாதிரி இன்னொரு பக்கமும் ஜாயின் பண்ணிடலாங்க. இப்போ ரெண்டு பீஸ்லையுமே ஜாயின் பண்ணியாச்சுங்க. இப்போ மடிக்க விட்டது எந்த அளவுக்கோ அந்த அளவுக்கு மடித்து ஒரு கீணிக்கலாங்க. நான் வந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு அளவுக்கு மடிக்க விட்டுருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி மடிக்க வரலனா மடித்து ஒரு தையல் போட்டுருங்க, பெரிய தையல். லாஸ்ட்டில் எம்மிங் பண்ணிவிட்டு பிரிச்சிடலாம். இப்போ கையோட அளவு வச்சு பார்க்கலாம் கரெக்டாக இருக்கான்ட்டு. கரெக்டாக இருக்குங்க. இப்போ மடித்து கை லூஸ் வந்து அளவு போட்டுக்கலாங்க. இப்போ இன்ச் டேப்பில் வந்து அளவு எடுத்திங்கன்னா அளவு போட்டுக்கோங்க. அப்படி இல்லை அளவு ஜாக்கெட் இருக்குன்னாலுமே அதை வச்சு மார்க் பண்ணிக்கலாம். கரெக்டான அளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இன்ச் டேப்பில் வந்து ஒரு புள்ளி ரெண்டு புள்ளி நவுருங்க. அதனால் நீங்கள் அளவு ப்ளவுஸ் இருந்தால் அளவு ப்ளவுஸே பெஸ்ட்டுங்க. இப்போ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வர பீஸை கட் பண்ணிடலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ இன்னும் வந்து அந்த ஃப்ரண்ட் பக்கம் கொஞ்சம் இருக்குது பாருங்கள், அதுவுமே இந்த மாதிரி அப் அண்ட் டவுன் வந்ததுன்னா கட் பண்ணி ஏற்றுங்க. இப்போ வந்து இந்த அர்க்காத் போட்ட சென்ட்ரு வந்து இந்த ஷோல்டர்கிட்ட வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம எப்படி தைப்போமோ அதே மாதிரி அந்த கையை வந்து இந்த விடக்கூடாதுங்க. அந்த ரெண்டு விரலால் அப்படியே லூஸ் கொடுக்காம டைட்டும் கொடுக்காம நார்மலாக வச்சு அந்த ஆம்கோல்லேருந்து அப்படியே ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு தைச்சிட்டு வர வேண்டியது தாங்க. இதில் வச்சு பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு வந்து பாடி பீஸோ இல்லை மேல் பீஸோ எது அதிகமாக வருதோ லைட்டாக லூஸ் விட்டு டைட் பண்ணுங்கள், கரெக்டாக உட்காந்துரும். இப்போ ஷோல்ட்ரு வந்து கரெக்டாக உட்காந்துடுச்சிங்க. இதே மாதிரி தச்சு தச்சிட்டோம். இப்போ ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், அந்த கை வந்து சென்ட்ரு பாருங்கள் எவ்வளோ ரவுண்டாக இருக்குது பாருங்கள், வளைவு இல்லாமல் இந்த மாதிரி கரெக்டாக இருக்கணும். இப்போ வந்து நீங்கள் அளவு ப்ளவுஸில் வந்து ஷோல்ட்ரு கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். இப்போ வச்சு பாருங்கள், கரெக்டாக இருக்குங்க. அளவு ப்ளவுஸுக்கும் தைக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்குது. இப்போ இன்னொரு பக்கம் ஸ்லீவ் ஏற்றிக்கலாம். அதுலேயுமே இப்போ ரெண்டு தையல் போட்டு ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ கை வந்து ஜாயின் பண்ணிடலாம். அந்த மார்க் வச்சேன் பாருங்கள், அதுலேயே வந்து இப்போ தையல் போட்டு ஒரு தாக்கா போட்டுடலாங்க. போட்டுட்டு அந்த ஆம்கோல் வந்து கரெக்டாக இருக்கணுங்க. அந்த ஷோல்ட்ரு கரெக்டாக நிற்கிற மாதிரி செக் பண்ணிக்கோங்க. இந்த ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் மார்க் வச்சேன் பார்த்தீங்களா, இப்போ எட்டரை வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த எட்டரை வச்சு இன்னொரு இடம் இந்த மார்க் டிசியெல்லாம் வச்சுக்கலாம். இப்போ அந்த மார்க் பாருங்கள், பேக்குமே ஃப்ரண்ட்டோட மார்க்கும் ஒன்றா பிடிச்சிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரே தையல் போட்டுடலாங்க. இப்போ ஒரே தையல் ஸ்ட்ரைட்டாக போட்டுட்டு அளவு ப்ளவுஸை வச்சு பார்க்கலாங்க. அந்த முப்பத்தி நாலு இன்ச்சு இன்ச் டேப்பாலுமே நீங்கள் அளந்து பாருங்கள், கரெக்டாக இருக்கான்னு மெஷர்மெண்ட்டு கரெக்டாக வருங்க. இந்த மாதிரி தச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு முப்பத்தி நாலு இன்ச்சு அளவு வந்து எப்படி தைக்கிறதுன்றது இந்த வீடியோவில் தெளிவாக புரிஞ்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.